அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதலோடு வரவேற்கிறோம். இன்றைய ஜீவமன்னா மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ச்சி. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கு தேவனால் அருளப்பட்ட வார்த்தை, ஆமென், அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்றார். அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்றார். எவன் உள்ளத்திலிருந்து? அதை நாம் பார்க்க போறோம். யாருடைய உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் ஓடும் என்றால், ஆமென், சொல்லுகிறபடி வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ, அல்லேலூயா. அப்ப வேத வாக்கியத்தின்படி யார் ஒருவன் தேவனை விசுவாசிக்கிறானோ அவனுடைய உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்றார். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆமென். அடுத்தது யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது வாஞ்சை உள்ளவன் மேல், அல்லேலூயா, வாஞ்சை உள்ளவன் மேல், ஆமென், ஸ்தோத்திரம். தாகம் உள்ளவன் மேல், தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். எனக்கு அருமையான தேவஜனமே, தாகத்தோடு தேவனை தேடுகிறவர்கள் இருக்கிறார்கள், வாஞ்சையோடு தேடுகிறவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆமென் ஜீவ தண்ணீர் உள்ள நதி ஓடும் என்றார். எனக்கு அருமையான தேவஜனமே, ஏதோ ஏனோதானோ என்று ஆமென் தேவனிடத்தில் சேருகிறவிடத்திற்கு ஆமென் ஜீவ தண்ணீர் ஓடுமா என்று கேட்டால் இல்லை. எனக்கு அருமையான தேவஜனமே, ஆமென் சோத்திரம். 12 வருஷம் பாடுள்ள ஸ்திரீ, ஆமென், எப்படியாகிலும் ஆமென் வஸ்திரத்தை தொட்டாகிலும் சுகமாவேன் என்று சொல்லி ஒரு வாஞ்சியோடு கூட தேவனுடைய வஸ்திரத்தை தொடும் பொழுது அங்கு ஆமென் அற்புதங்கள் நடக்கிறதை பார்க்கிறோம். அதே போல வாஞ்சையோடு ஆமென் தாகத்தோடு இருக்கிறவர்கள், ஆமென். மூன்றாவதாக யாருக்கு ஜீவ தண்ணீர் ஓடும் என்று கேட்டால், ஆமென் சோத்திரம், நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியோடு, அப்ப மகிழ்ச்சியோடு யாரு ரட்சிப்பை பெற்றுக்கொள்கிறார்களோ, ஆமென் சோத்திரம், ஹல்லேலூயா, மகிழ்ச்சியோடு யாரு ரட்சிப்பை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு ஆமென் சோத்திரம் ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்றார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, ஏதோ ஏனோதானோ என்று ஆமென் சோத்திரம் கூப்பிட்டார்கள், நானும் போனேன், எனக்கு ஞானஸ்நானம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டா அங்கே ஜீவ தண்ணீர் ஓடுமா? இல்லை, பாவ தண்ணீர் தான் ஓடும். எனக்கு அருமையான தேவ ஜனமே, அப்போ மகிழ்ச்சியோடு அவனா ஏற்றுக்கொண்டு நான் ஞானஸ்நானம் எடுத்துக்கொள்கிறேன். ஆமென், அல்லேலூயா, ஆமென். தண்ணீர் இருக்கிறதே, நான் ஞானஸ்நானம் பெறுகிறதுக்கு தடை என்ன என்றான். ஆமென் மந்திரி சொல்லுகிறார். அப்பொழுது ஆமென் சொல்லுகிறார், ஆமென் பிலிப்பு சொன்னார், நீர் முழு இருதயத்தோடு விசுவாசித்தால் தடையில்லை என்றார். அப்ப முழு விசுவாசத்தோடு தேவனை ஏற்றுக்கொண்டு ஆமென் சோத்திரம் மகிழ்ச்சியாய் அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்கிறதற்கு ஆமென் பெற்றுக்கொள்கிறவனுக்கு ஆமென் ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும். அல்லேலூயா.
ஆமென். அடுத்தது யாருக்கு? ஆமென் சோத்திரம். ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்று கேட்டால், ஹல்லேலூயா, தேவன் இன்னார் என்பது அறிந்து கொண்டார். இன்னைக்கு அநேகர் இருக்கிறார்கள், இயேசு இன்னார் என்பது அறிவதில்லை. இயேசு எதற்காக உலகத்திற்கு வந்தார் என்று தெரியாது. ஆனால் நானும் கிறிஸ்தவன். இல்லைங்க, இயேசு இன்னார் என்று அறிந்து கொண்டு எவன் ஒருவன் இருக்கிறானோ, இயேசுவின் பின்னாடி நடக்கிறானோ, அவனுக்கு தாங்க நீரூற்று, ஜீவனுள்ள நீரூற்று. அல்லேலூயா, ஆமென். அடுத்தது யாருக்கு நீரூற்று என்றால், பரிசுத்தமாய் வாழ்கிறது, பரிசுத்தமாய் தன்னை காத்துக்கொள்வது, தன் வாயினால் யாரையும் புண்படுத்தாதவனுக்கு. ஆமென், ஹல்லேலூயா. அவனுக்குள்ள உள்ளத்துல ஜீவன் உள்ள தண்ணீர் ஓடும். ஹல்லேலூயா சொல்லுங்க. எனக்கு அருமையான தேவஜனமே, அடுத்தது யாருக்கு? தேவனுடைய வார்த்தையின்படி நடக்கிறவன், தேவனுடைய வார்த்தை நிறைவாய் பெற்றுக்கொள்கிறவன், தேவனுடைய வார்த்தை நிறைவாய் உள்ளத்தில் இருக்கும் பொழுது தேவனுடைய வார்த்தையின்படி செய்கிறவனுக்கு. ஹல்லேலூயா, ஆமென். தேவனுடைய வார்த்தையின்படி செய்கிறவனுக்கு, தேவனுடைய வார்த்தையின்படி கீழ்ப்படுகிறவனுக்குன்னு சொல்லலாம். ஆமென். அந்த இடத்துல ஜீவ தண்ணீர் உள்ள நீரூற்று ஓடும். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆமென் சோத்திரம். இன்றைக்கு எப்படி இருக்கிறோம்? எப்படி இருக்கிறோம்? வாய்மொழிகள் எப்படி இருக்கிறது? அது ஞானத்தை போல இருக்கிறதா? ஹல்லேலூயா, ஆமென். எப்படி இருக்கிறோம் என்று நாம் நிதானித்து பார்க்க வேண்டும். ஆமென். எனக்கு அருமையான தேவஜனமே, அப்ப தேவனிடத்தில் நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவனாகிய கர்த்தர் நமக்கு ஜீவனுள்ள, ஆமென் சோத்திரம், உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடுமாம். ஹல்லேலூயா. தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார். இயேசு இன்னும் மகிமைப்படாதபடியினால் பரிசுத்த ஆவி இன்னும் அருளப்படவில்லை என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறபடி, ஆமென், பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாய் ஜீவ தண்ணீர் உள்ள அந்த நதிகள் ஓடும்படியாக நாம் தேவனிடத்தில் அர்ப்பணிப்போமா? பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, அப்பா உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அருமையான அந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வல்லமையும் மகிமையும் சமாதானம் இறங்கட்டும். தேவனாகிய கர்த்தர் ஒருவரே அனுகிரகித்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் செபிக்கிறோம். உம்முடைய வல்லமை, மகிமை, சமாதானம் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you all.